வணக்கம். இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம Design the Future: See Your Wealth Grow Effortlessly அப்படிங்கிற ஒலி புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை பார்க்க போறோம்.
ஆமா.
அதாவது நம்ம வாழ்க்கை வந்து தானா நடக்குதுன்னு நினைக்காம அதை நாமளே எப்படி ம், திட்டமிட்டு வடிவமைக்கலாம், அதை பத்தி தான் இது பேசுது.
கரெக்ட். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கை வந்து சூழல், அதிர்ஷ்டம் இதெல்லாம் தான் தீர்மானிக்குதுன்னு.
ஆமா, அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆனா இந்த புத்தகம் சொல்ற மொத விஷயமே, இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விதி இல்ல. நாம கேள்வி கேட்காததால அது ஒரு இயல்பு நிலையா இருக்கு, அவ்வளவுதான்.
ஓ, அப்போ அந்த இயல்பு நிலையிலிருந்து வெளியே வர்றது தான் முதல் படி.
நிச்சயமா. அந்த இயல்பு நிலையிலிருந்து நாமளா திட்டமிடுற ஒரு வாழ்க்கைக்கு மாறுறது, அதுதான் உண்மையான மாற்றத்தோட ஆரம்பம்.
இது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா நிறைய சமயம் சமூகம் சொல்ற வழியில இல்ல குடும்பம் சொல்ற வழியில போறது அது சுலபமா தோணும் இல்லையா?
ஆமா, சுலபமா தோணும். அதுதான் பழக்கப்பட்ட வழியாவும் இருக்கும்.
அப்போ இந்த புத்தகத்தின்படி அந்த இயல்பு நிலையிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
நல்ல கேள்வி. அதுக்கு முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற சில நம்பிக்கைகள், பரம்பரையா வர்றது, சமூகம் சொல்றது, இதையெல்லாம் கொஞ்சம் தைரியமா கேள்வி கேட்கணும்.
ம், கேள்வி கேட்கணும்.
ஆமா, பயத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நமக்கான ஒரு தொலைநோக்கு பார்வைய வச்சு வாழ்க்கைய நாமளே டிசைன் பண்ண ஆரம்பிக்கணும்.
இது ஒரு முடிவு, நாம எடுக்க வேண்டிய முடிவு.
சரி, அப்போ அடுத்த முக்கியமான விஷயம் அந்த தொலைநோக்கு பார்வை. அத வெறும் ஆசைப்பட்டால் மாதிரி இல்லாம இந்த புத்தகம் அதை எப்படி சொல்லுது?
ஆமா, இது வந்து வெறும் பகல் கனவு மாதிரி இல்ல. இந்த பார்வை ரொம்ப துல்லியமா இருக்கணும்.
துல்லியமா. ஆமா, நீங்க உண்மையில யாரா இருக்க விரும்புறீங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும், இத ரொம்ப தெளிவா உணர்வு பூர்வமா வரையறுக்கணும்.
ஓஹோ.
அதை எழுதணும். முக்கியமா எழுதி வைக்கணும்னு புத்தகம் சொல்லுது. எழுதும்போது அது எப்படி இருக்கும், எப்படி உணரும்னு அந்த மாதிரி விவரங்கள் சேர்க்கும்போது இன்னும் சக்தி கூடுது.
அப்போ அது தேவையற்ற விஷயங்களை வடிகட்ட உதவுமா?
கரெக்ட். அது ஒரு ஃபில்டர் மாதிரி சரியான பாதையில நம்மள வழி நடத்தும்.
சரி, இப்போ இந்த பார்வை ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. தடைகள் வரும்போது கூட இது கை கொடுக்குமா?
நிச்சயமா. தடைகள் வர்றது சகஜம்தானே. அப்போ இந்த தெளிவான பார்வை மன உறுதியை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அது சரியான வாய்ப்புகளையும் நமக்கு உதவக்கூடிய ஆட்களையும் நம்ம பக்கம் ஈர்க்கும்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு காந்தம் மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னா, நீங்க அந்த பார்வைக்கு தகுதியானவர்னு நீங்க ஆழமா நம்பணும். அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம்.
புரியுது. சரி, இந்த பார்வை அடையறதுக்கு புத்தகம் எதிர்கால நான் அப்படின்னு ஒரு சிந்தனை முறையை சொல்லுது. ஃபியூச்சர் செல்ஃப் திங்கிங். அது என்ன?
ஆமாம், இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான மனநிலை மாற்றம். அதாவது நீங்க இப்ப இருக்கிற ஆளோட அடையாளத்திலிருந்தோ இல்ல கடந்த கால அனுபவங்களை வச்சோ முடிவெடுக்காம, நீங்க உருவாகணும்னு நினைக்கிறீங்களே அந்த எதிர்கால நபர், அவர் எப்படி முடிவெடுப்பாரோ அந்த இடத்துல இருந்து முடிவெடுக்கிறது.
ம். ஓ, என் எதிர்கால நான் இந்த நேரத்துல என்ன செய்வார் அப்படின்னு கேக்குறதா?
அதேதான். அப்படி கேட்கும்போது இப்ப இருக்கிற நிலைமைக்கும் நாம அடைய நினைக்கிற எதிர்காலத்துக்கும் உள்ள தூரம் குறையும்னு புத்தகம் சொல்லுது.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா, இது நேரத்தை குறைக்கிறத மட்டும் இல்ல, தோல்விய நாம பாக்குற விதத்தையும் மாத்துது.
எப்படி?
தோல்விங்கிறது உங்களோட அடையாளம் இல்ல, அது வெறும் ஒரு தகவல், டேட்டா. நீங்க அடுத்த தடவை சரியா பண்ண அது உதவும், அவ்வளவுதான்.
சரி சரி.
இன்னொன்னு, நான் ரெடியா இல்ல அப்படின்னு காத்திருக்காம செயலை இறங்க இது தூண்டும். ஏன்னா அந்த எதிர்கால நான் இப்பவே செயல்பட ஆரம்பிப்பார் இல்லையா?
ஆமா.
அப்படி செயல்பட ஆரம்பிக்கும்போது நம்பிக்கை தானா வளரும்.
மிக அருமை.
சரி, கடைசியா புத்தகம் போலித்தனத்தை விட மதிப்புகள் முக்கியம்னு சொல்லுதே, வேல்யூஸ் ஓவர் வேனிட்டி, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் ம் இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உலகத்துல வெளியே தெரியிற விஷயங்கள், புகழ், தோற்றம், சமூக ஊடக லைக்ஸ், இது மேல கவனம் போறது ரொம்ப சுலபம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நேர்மை, நோக்கம், நம்பகத்தன்மை, இது மாதிரி ஆழமான மதிப்புகள் மேல வாழ்க்கையை கட்டுறது தான் உண்மையான நிலையான நிறைவை தரும்.
சரி.
போலித்தனங்கிறது எப்பவுமே மாறிட்டே இருக்கும். அது ஒரு நகரும் இலக்கு. ஆனா உங்க மதிப்புகள் நிலையானது. அதுதான் உங்க உண்மையான வழிகாட்டி.
அப்போ மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறத விட நமக்கு எது நிஜமா முக்கியம்னு பார்க்கணும். மிக சரியா சொன்னீங்க. உண்மையான செல்வம், உண்மையான மன நிறைவு எப்ப கிடைக்கும்னா, நீங்க நீங்களா இருக்கும்போது, உங்க மதிப்புகள்ல இருந்து மாறாம இருக்கும்போது தான்.
ஆமா.
உங்க கொள்கைகளை மீறி நீங்க அடையிற எந்த வெற்றியும் அது முழுமையான வெற்றியா உங்களுக்கு ஃபீல் ஆகாது. இந்த மதிப்புகள் தான் உங்க பாரம்பரியத்தை காப்பாத்தும், மத்தவங்க உங்க மேல வைக்கிற நம்பிக்கைய வளர்க்கும்.
ஆக மொத்தத்துல பார்த்தா நம்ம எதிர்காலத்தை வடிவமைக்கிறதுங்கிறது நாமளே எடுக்கிற ஒரு முடிவு, ஒரு செயல் தேர்வு.
ஆமா.
அந்த பயணத்துல இயல்பு பாதையை விட்டுட்டு தெளிவான தொலைநோக்கு பார்வை, இந்த எதிர்கால நான் சிந்தனை, அப்புறம் நம்மளோட மதிப்புகள், இதெல்லாம் தான் வழிகாட்டி.
கரெக்ட். இதுதான் கருவிகள். இப்போ உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை.
சொல்லுங்க.
உங்க முழு வாழ்க்கையும் மாத்துறது பெரிய விஷயம். அதை விட்டுட்டு நாளைக்கு ஒரே ஒரு சின்ன செயல், ஒரே ஒரு சின்ன விஷயத்த மட்டும் மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு இல்லாம உங்களுடைய உண்மையான மதிப்பு அடிப்படையில செய்ய முடியுமான்னு யோசிங்க.
ஓ, ஒரு சின்ன திட்டமிட்ட செயல்.
ஆமா, அந்த ஒரு மதிப்பு சார்ந்த செயலை உங்க நாளைய நாள்ல எப்படி சேர்க்க போறீங்க, இத பத்தி யோசிச்சு பாருங்க.
ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.